அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to CGC talk shop. This is me Fathima Rinosa. ரெண்டாவது காணொலியில் சந்திக்கிறோம். இந்த 4 நாட்கள்ங்க அவ்வளோ விஷயம் நடந்துருச்சு, பழசெல்லாம் பேச வேண்டாமேன்னு நினைக்கிறேன். சரி, அதெல்லாம் போகட்டுமே. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டே அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம நாட்டில் 2025ஆம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சை வந்து இன்னைக்கு நடக்குது. தரம் 5 மாணவர்களுக்காக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் 3,07,951 மாணவர்கள் வந்து இந்த பரீட்சைக்கு வந்து தோற்றி இருக்காங்க. பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு பேப்பர்ஸ் வந்து கொடுக்கப்படுது. ஃபர்ஸ்ட் பார்ட் 2 தான் கொடுத்திருக்கிறதாக வந்து சொல்லியிருந்தாங்க. 2787 பரீட்சை மத்திய நிலையங்களை வந்து பரீட்சை வந்து இடம்பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. அதோட இன்னைக்கு வந்து ஸ்காலர்ஷிப் பரீட்சை எழுதின மாணவர்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த ஸ்காலர்ஷிப் வைக்கணுமா வேணாமா, இது எதுக்கு இந்த தேவையில்லாத பரீட்சை, இது அப்பா அம்மா பரீட்சை, பசங்க படிக்கிறதை விட அப்பா அம்மா தான் அதிகமாக படிக்கிறாங்க, இது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, அவங்கள வந்து ரொம்ப ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் கொண்டு போய் விடுது, இந்த பரீட்சை ஒன்று தேவைதானான்னு நிறைய பேர் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்து ஒரு கேள்வி இருக்கு. ஆனால் இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, அந்த மாதிரியான ஒரு எக்ஸாம் இல்லைன்னா பசங்க என்ன பண்ணுவாங்க, பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஓ லெவல் இருக்கு தானே, ஓ லெவல் வர வரைக்கும் நார்மலாக படிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஞ்சம் படிப்புக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கறத நிறுத்திடுவாங்க. அதனால தான் இந்த 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் அப்படிங்கிறது வந்து வச்சிருக்காங்க. அதுக்காக சரி மாணவர்கள் கொஞ்சம் போட்டி போட்டு படிப்பாங்களே அப்படிங்கிறதான். இல்லைன்னா முதலாம் ஆண்டுல இருந்து 11ஆம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட 11 வருஷங்கள் பசங்க நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படிப்புல கோட்டை விட்டுருவாங்க அப்படிங்கிறதா என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவா நான் வந்து பாக்குறதுங்க, வேற எதுவுமே கிடையாது. சரி, ரெண்டாவது விஷயம் என்னன்னா, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. மிச்சம் பெருசாலாம் கிடையாது. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அவர் ஏதோ ஒன்று சொல்ல வராரு, ஆனா அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒன்று இருக்குன்னு மட்டும் தெரியுது. இந்த இளைஞர் மன்றங்கள் இருக்கு இல்லையா, தேசிய இளைஞர் இயக்கங்களை வந்து நீங்க அரசியலுக்காக யூஸ் பண்ணாதீங்க, இப்படி பண்ணீங்கன்னா எதிர்காலத்துல பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அவர் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 3 நிமிஷத்துக்கு மேல பேசியிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு என்னன்னா, 40 வருஷங்களுக்கு முன்பாக இளைஞர்கள் யுவதிகளினுடைய ரிக்வெஸ்டினுடைய பேர்ல நான் என்ன பண்ணேன்னா தேசிய இளைஞர் மன்றத்தை வந்து உருவாக்கினேன். தேசிய இளைஞர் மன்றம் எதுக்கு உருவாக்குறாங்க அப்படின்னா, இளைஞர்களுடைய கலை கலாச்சாரம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகள் அதனை வெளிப்படுத்தவே அல்லாம அரசியல்ல இணைகிறது அப்படி இப்படிலாம் கிடையாது. சில பேர் வந்து பிசினஸ் பண்றாங்க, சில பேர் சில இளைஞர்கள் வந்து தேசிய இளைஞர் இயக்கங்கள்ல இருந்து இது அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க. ஆனாலும் வந்து ஒரு சில விஷயங்கள் மாநாடுகளை நடத்தி நீங்க வந்து அரசியலுக்குள்ள அவங்களை இன்வால்வ் ஆக்கி என்ன பண்றீங்கன்னாக்கா இளைஞர்களுடைய நோக்கங்கள் என்ன அப்படிங்கிறதே நீங்க இல்லாம பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு என்னன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்துச்சு அப்படின்னாக்கா இளைஞர் சமூக இயக்கம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தற்போது தேசிய மாநாடு நடைபெற்று வந்துட்டு இருக்கு. என்னுடைய தகவலின்படி அதன் பிறகு போராட்டங்களும் நடத்தப்பட இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதனை மிகைப்படுத்தாமல், அதாவது இளைஞர் சமூக இயக்கத்தை அரசியலாக்க குறித்த திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக போராட்டக்காரர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுல நான் சில சில விஷயங்கள் சொல்றேன். அதனால வந்து இதனை மிகைப்படுத்தாமல் இந்த பிரச்சனை தீர்க்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போராட்டம் நடத்தும் முன்னாள் அதிகாரிகள் குழுவுடனும் தற்போதைய மாவட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடி அனைவரையும் திருப்திப்படுத்தும் தீர்வை வழங்குங்கள். இந்த நாட்டில் இளைஞர் சமூக இயக்கம் அரசியலுக்கு பயன்படுத்தப்படாது என்பதை நாம் அனைவரும் அறிந்து கொள்ளணும். அதை அமைச்சரும் இந்த ரெண்டு குழுக்களும் இணைந்து செய்யக்கூடிய ஒரு பணியாகும்னு சொல்லியிருக்காரு. அந்த பணி செய்யப்படாவிட்டால் இந்த போராட்டங்கள் ஒரு அரசியல் பிரச்சனையாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் இந்த இளைஞர்களை வந்து அரசியலுக்கு யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டதுக்கு அப்புறமா இளைஞர் சேவைகள் மன்றம் இருக்காங்க இல்லையா, அதுல உள்ள இரங்க குணசேகர் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப காண்டாயிட்டாரு போல. என்னப்பா நீ தான் வந்து இளைஞர் தேசிய மன்றத்தை வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்குன அப்படின்னாலும் இப்போ வரைக்கும் அவங்க உன்னோட சொல்லா கேட்டுட்டு இருக்கணும். எங்களுக்கு தெரியாதா, நாங்கெல்லாம் கவர்மெண்ட்ல இருக்கோம், நாங்கெல்லாம் 5 வருஷத்துக்கு இருக்க போறோம், ஒரு வருஷம் ஆல்ரெடி போயிருச்சு, நாங்க இளைஞர்களை என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும், நீங்கெல்லாம் வராதீங்க, பேசாம இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அதெல்லாம் அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு மிக முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும். நம்ம நாட்டு ஜனாதிபதி அவர்கள் இப்போ செப்டம்பர் 22 வந்துச்சுன்னா வந்து ஒரு வருஷம் ஆகுது. ஆனா 22ஆம் தேதி எனக்கு தெரிஞ்சு அவர் ஸ்ரீலங்கால இருக்க மாட்டாரு, அவர் வந்து வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத் வந்து எனக்கு ஊடகங்களுக்கு சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வர்ற 23ஆம் தேதி, செப்டம்பர் 23ஆம் தேதி UN general assembly நியூயார்க்ல வந்து நடக்க இருக்கு. அதுல வந்து பேச இருக்காரு 23ஆம் தேதி. அதனால உத்தியோகபூர்வமாக இங்க இருந்து அமெரிக்காவுக்கு போய் அங்க இருந்து ஜப்பானுக்கு ஒசாகாவுக்கு வந்து போக போறாரு. ஜப்பான்ல நடக்க இருக்கிற எக்ஸ்போ 2025க்கு ஜப்பானினுடைய அரசியல் அதிகாரிகளினுடைய அழைப்பின் பேர்ல US to Japan போக போறாரு ஜனாதிபதி அவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அங்க நம்மளுடைய இலங்கையினுடைய கலாச்சாரம், வர்த்தகம், நம்மளுடைய நாட்டினுடைய பாரம்பரியம் அதெல்லாம் வந்து அவங்க காமிக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நம்ம நாட்டினுடைய அடுத்த வெளிநாட்டு விஜயமாக, ஜனாதிபதியினுடைய அடுத்த விஜயமாக வந்து அமெரிக்கா நாடு இருக்க போது அதனை தொடர்ந்து பார்க்கலாம். அமெரிக்கா ஜனாதிபதி என்ன மாதிரியான ஒரு வரவேற்பு நம்ம நாட்டு ஜனாதிபதிக்கு கொடுக்குறாங்க. இப்ப அண்மையில மால்டீவ்ஸ் எல்லாம் போயிருந்தாரு யாரு நம்மளுடைய பிரசிடென்ட். ஆனா பெரிய ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு, உலகத்திலே மிகப்பெரிய ஒரு நாடு, பணம் சக்தி வாய்ந்த, பலம் சக்தி வாய்ந்த, இராணுவ சக்தி வாய்ந்த, ஆயுத சக்தி வாய்ந்த ஒரு வல்லரசு நாட்டுக்கு வந்து நம்ம நாட்டு ஜனாதிபதி அவர்கள் போகும்போது என்ன மாதிரியான ஒரு இது கிடைக்க போகுது. அவர் போறாரு, யூஎன் அசம்பிளிக்கு தான் போறாரு பேசுறதுக்காக. சரி பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது இப்படி இருக்கும் பொழுது அண்மையில கண்டியில தலதா பெரஹெராக்களும் நடந்து இருந்தது. தலதா பெரஹெரா பத்தி ஜனாதிபதி அவர்கள் அங்க ஸ்ட்ரைட்டா போயிருந்தாங்க. கடைசி டைம்ல முடியிற டைம்ல போயிருந்தாங்க. மக்களோட வந்து பேசியிருந்தாங்க. பேசி மக்களோட செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இதுல வந்து கண்டி நகரத்துல தலதா பெரஹெரா பார்க்க போன ஆட்கள் அந்த இடத்துல வந்து தூய்மை படுத்தாம ரொம்ப அசுத்தப்படுத்தி விட்டு போனதாக சில தகவல்கள் வெளியாக இருந்தது. நேவி கடற்படையினர் வந்து அங்க யாராச்சும் சுகயீனமுற்றாங்கன்னா அவங்களுக்கு முதல் உதவிகளை செய்யக்கூடிய வகையில இலங்கை முப்படையினர் வந்து சேவைகளை வழங்கியிருந்தாங்க. போலீஸா இருக்கலாம், இராணுவமா இருக்கலாம், கடற்படையாக இருக்கலாம், இதெல்லாம் செஞ்சிருந்தாங்க. ஆனாலும் சில சில குறைகள் வந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் இப்போ இந்த நாடு வந்து போற போக்கு சரியில்லை அப்படிங்கிற ஒரு கதை வந்து போயிட்டு இருக்கு. இதுல ஒரு விஷயம் தான் என்னன்னா, இன்னைக்கு ஒரு செய்தி தளத்துல நான் வந்து பார்த்தேன், ஒரு வெப்சைட்ல வந்து நான் பார்த்தேன், சைட்ல உங்களுக்கு நியூஸை போடுறேன். நேற்றுக்கு முன்றைய தினம், அதாவது நேற்றைய முந்தைய நாள் வந்து முன்னாள் சட்டத்தரணி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் GL Peiris அவர்களினுடைய வீட்டுல கிட்டத்தட்ட 12 அரசியல் கட்சிகளை சேர்ந்த உறுப்பினர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போயிருக்காங்களா. எப்படின்னா, இந்த நாட்டுல இப்போதைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலவரம் என்ன, அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு என்ன, பொருளாதார சிக்கல்கள் என்ன இருக்கு, அதாவது இந்த எதிர்கட்சியினர் வந்து இப்ப நாடாளுமன்றத்துல பேசும்பொழுது ஆளுங்கட்சியினர் வந்து பேசுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க, இவங்களுடைய எதிர்கட்சியினுடைய பிரச்சனைகளை சொல்றதுக்கு அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்ப இதெல்லாம் இல்லாம ஆக்கணும்னா நாங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணணும்னா ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறது நோக்கமாக கொண்டு போயிருக்காங்களான்னு கேள்விப்பட்டது. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து நிறைய பேருடைய Facebook profile, social media profile எல்லாம் போய் பார்த்தேன். போட்டோஸ் ஏதாச்சும் போட்டிருக்காங்களான்னா எதுலையும் போடலை. பட் அங்க யார் யார் போனாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுல ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள், தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அவர்கள், ACMC அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் அவர்கள், தயாசிரி ஜெயசேகர நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், முன்னாள் எம்பிக்களான ரமேஷ் பத்திரன, செஹான் சேமசிங்க, லசந்த் அழகியவண்ண, மயந்த திசாநாயக்க, அனுர பிரியதர்ஷன யாப்பா அப்படின்னு நிறைய பேர் போயிருக்காங்க. சுசில் பிரேம ஜெயந்த போயிருக்காரு, பாட்டலி சம்பிக ரணவக்க போயிருக்காரு, இந்தியாவுக்கான இலங்கையின் முன்னாள் உயர்ஸ்தானிகர் மிலிந்த மொரகொட வந்து போனதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நான் சொன்ன மாதிரி தான் அந்த பாராளுமன்றத்துல எப்படி வந்து வழங்கக்கூடிய உரிமைகள், சலுகைகள் என்ன, பொருளாதார பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து அமெரிக்காவால வந்து இலங்கைக்கு விதிக்கப்பட்டுள்ள அந்த டெரிஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய தீர்வு வரி தொடர்பாகவும் பல விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. இதன் போது, இந்த கூட்டத்தின் போது எதிர்கட்சியினுடைய எம்பி, குருநாகல் மாவட்டத்தினுடைய எம்பி என்ன சொல்லியிருக்காருன்னா, பாராளுமன்றத்தில் எதிர்கட்சிகளின் உரிமைகளை முடக்கும் வகையில் தான் தோன்றித்தனமாக அரசாங்கம் செயற்படுது, எங்களை பேச விடுறாங்கல்ல, நாங்க சில நேரங்கள் பேசும்பொழுது எந்திரிச்சு எங்களை இது பண்றாங்க, மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் பற்றி பாராளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கும் அனுமதி மறுக்கப்படுகிறது, இதற்கு எதிராக எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்படணும் அப்படின்றத நோக்கமாக கொண்டுதான் இந்த டீம் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா போயிருக்காங்க. இதுல வந்து எனக்கு தெரிஞ்சு மொட்டு கட்சியினர் யாரும் போகலன்னு நினைக்கிறேன். இந்த செய்திகள் தொடர்பாக எந்த பிக்சரும் வரல. ஷார்ட் நியூஸ் வந்து வெப்சைட் வந்து போட்டிருந்தாங்க, அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதோட வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமாக்குங்க. நீங்க தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வரும்பொழுது உங்கள் அரசியல் விஞ்ஞாபனத்துல வந்து பிடிஏவை வந்து இல்லாம ஆக்குவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுதான் நீங்க வந்தீங்க. பட் அந்த ஐடியாவே உங்களுக்கு இல்லையா சார்? அதை பத்தி நீங்க இப்ப கண்டுக்கிற மாதிரியே கிடையாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் முன்னாள் நீதி அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ஷ வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை தமிழ் அரசியல்வாதிகள் வந்து நீக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நீக்குங்க, முற்றிலுமாக நீக்குங்க அப்படிங்கிறது முறையற்ற ஒரு விஷயம். அப்படி நீக்க முடியாது. என்ன காரணம்னா அவர் சொல்லியிருக்கிற விஷயத்தை பாருங்க. பூகோள பயங்கரவாதத்தை கருத்தில் கொண்டு தேசிய பாதுகாப்பினை முன்னிலைப்படுத்தியதாக இந்த விஷயத்துல தீர்மானம் எடுக்கப்படணும். ஏன்னா பயங்கரவாதம் எல்லா இடத்துலயும் இருக்கு. முற்றிலுமாக அந்த தடை சட்டத்தை இல்லாமாக்கினா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. அதோட பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்கப்படணும்னு அவர் சொல்லியிருக்காரு. முற்றிலுமாக சட்டத்தை நீக்கவும் முடியாது. இந்த பிடிஏவின் கீழே நீங்க அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய தமிழ் அரசியல் கைதிகளை நீங்க வந்து வெளியே எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. என்ன முன்னாள் ஜனாதிபதி சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ஷ சொல்லியிருக்காரு. பிடிஏவை ரத்து செய்வதற்கு ரணில் காலத்துல வெளிப்படைத்தன்மையான நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் வந்து சட்ட வரைவுகள் மேற்கொள்ளப்பட்டது. அதோட ஆட்சி மாற்றத்தின் போது அது எதுவுமே வந்து செய்ய முடியல. பிடிஏவை முழுமையாக ரத்து செய்யணும் அப்படின்னு தமிழ் அரசியல் தலைமைகள் தொடர்ச்சியாக வலியுறுத்துவது வந்து முறையற்றது. உலகளாவிய ரீதியில் பயங்கரவாதம் தற்போது பல்வேறு வழிகளில் செயற்படுகிறது. இவ்வாறான நிலையில் இலங்கையில் பிடிஏவை முழுமையாக ரத்து செய்வது பிரச்சனைக்குரியதாக அமையும் சொல்லிட்டு விஜயதாச ராஜபக்ஷ சொல்லியிருக்காரு. தேசிய பாதுகாப்பினை முன்னிலைப்படுத்திய அனைத்து தீர்மானங்களையும் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. பிடிஏவை ரத்து செய்வது தொடர்பில் எமது அரசாங்கத்தில் வெளிப்படையான பல நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். சிவில் தரப்பினர் உட்பட கொழும்பில் உள்ள வெளிநாட்டு ராஜதந்திரிகளுடன் பேச்சுவார்த்தையிலே நாங்கள் ஈடுபட்டோம். சட்ட வரைவு வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கும் தருவாயிலில் இருந்த நிலையில் ஆட்சி மாற்றமும் ஏற்பட்டது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதாக என்பிபி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டது. பிடிஏவை ரத்து செய்யும் கால வரையறையை ஜனாதிபதியை வந்து குறிப்பிட முடியுமா? நீங்க வந்து சொன்னீங்க இல்லையா எடுப்போம்னு சொல்லிட்டு, நீக்குவோம்னு சொன்னீங்க இல்லையா, எப்ப நீங்க எடுப்பீங்க அப்படிங்கறத வந்து நீங்க சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயதாஸ் வந்து கேட்கிறாரு. அரசாங்கம் இந்த பிடிஏவை வந்து நீக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு கிடையாது. அரசாங்கத்துக்கு எதிராக யார் யாரு செயல்படுறாங்களோ அவங்களுக்கு எதிராக இந்த பிடிஏவை ஆயுதமாக தூக்குகிறது இந்த அரசாங்கம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து விஜயதாச ராஜபக்ஷ அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால மிக முக்கியமான ஒரு விஷயம் இதுதான். என்பிபி ஆட்சிக்கு வரும்பொழுது நிறைய விஷயங்கள் சொன்னாங்க இல்லையா, அதுல அந்த பிடிஏவே இல்லாமக்கணும்னு சொன்னாங்க. ஆனா வந்து ஒரு வருஷமாவது நீங்க இன்னும் நீக்கலையே அப்படிங்கிறது தான் விஜயதாச ராஜபக்ஷ அவர்களுடைய கேள்வியாகவும் இருக்கு. இப்ப அன்னைக்கு கூட 2 நாட்கள் முன்பாக பாராளுமன்ற அமர்வுகளின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் உண்மையா இருந்தா நான் சிஐடிக்கு போய் சொல்வேன், பொய்யா இருந்தா வந்து நான் பாராளுமன்றத்துல சொல்லுவேன்னு சொன்ன அந்த வேர்டு வந்து ரொம்ப அதிகமாக விமர்சிக்கப்பட்டது. அப்ப இவ்வளவு நாளும் நீங்க வந்து பாராளுமன்றத்துல வந்து நீங்க சண்டியர்களை பத்தி சொன்னது, நீங்க வந்து கேங்ஸ்டர்கள் பத்தி சொன்னது, உகண்டாவில காசு இருக்குன்னு சொன்னது, அவங்களுடைய ஃபைல் எங்க கிட்ட கட்டுக்கட்டா ஃபைல் வச்சிருக்கோம்னு சொன்னா எல்லாம் பொய்யா ஜனாதிபதி அவர்களே? அப்ப இவ்வளவு நாளும் நீங்க வந்து சபையை வந்து உற்சாகப்படுத்தணும், கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா வச்சுக்கணுங்கிறதுக்காகவா நீங்க எப்படி பொய் சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்க ஸ்டார்ட் ஆயிட்டாங்க. அது ஒரு ஃப்ளோல ஜனாதிபதி சொன்னாரா, மனசுல இருந்ததை சொன்னாரா, எப்படி சொன்னாருன்னு இன்னும் அவர் வந்து விளக்கம் கொடுக்கல அப்படிங்கிறதா மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குங்க. அதோட நம்ம எல்லாம் நம்ம நாட்டுல வந்து நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம நாட்டுல மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பிசினஸ் டைகூன், மிகப்பெரிய பணக்காரர் வந்து தம்மிக்க பெரேரா அவர்கள் தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் குடும்பத்தினரோட மிகவும் நெருக்கமான ஒருத்தர், மிகப்பெரிய ஒரு வர்த்தகராக இருக்காரு. ஆனா தம்மிக்க பெரேராவை விட ஒரு மடங்கு கூடி நம்ம நாட்டுல மிகப்பெரிய பணக்காரர் இவர் தான் அப்படிங்கிற முதல் இடத்தை பெற்றிருக்காரு இஷார நாணயக்காரன் ஒருத்தர். அதாவது எப்படி வந்து தெரிஞ்சது அப்படின்னா, கல்ஃப் நியூஸ் வந்து ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னா, தெற்காசியாவின் பணக்காரர்கள் பட்டியல்ல வந்து யார் யாரு முன்னிலையில இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல் இடத்துல தெற்காசியா கண்டத்துல வந்து முதல் இடத்துலவே இந்தியாவை சேர்ந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனியினுடைய மேனேஜிங் டைரக்டர் முகேஷ் அம்பானி அவர்கள் தான் முதல் இடத்துல இருக்காங்க. இவருடைய சொத்து மதிப்பை நீங்க பாத்தீங்கன்னா 118 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் தான் இவருடைய நிகர சொத்து மதிப்பு, நெட்வொர்த் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரெண்டாவது இடத்துல பாகிஸ்தானை சேர்ந்த ஷஹீத் கான் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. இவருடைய மொத்த சொத்து வந்து 13.5 பில்லியன் USDன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பங்களாதேஷ் வந்து மூசா பின் ஷம்சீர் 12 பில்லியன் USD, நேபாளத்தை சேர்ந்த பினோத் சௌத்ரி 1.6 பில்லியன் USD, அதுக்கப்புறம் தான் இலங்கையை சேர்ந்த இஷார நாணயக்கார 1.6 பில்லியன் USD. அப்ப தம்மிக பெரேராவினுடைய நிகர சொத்து மதிப்பு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 550 மில்லியன் USD. அப்ப இஷார நாணயக்காரர் தான் இதுல ஃபர்ஸ்ட் இருக்காரு. இஷார நாணயக்கார அவர்களை பத்தி பேசும்பொழுது இவர் LOLC holding company இருக்கு இல்லையா, அந்த கம்பெனியை வந்து இவர் வந்து வழி நடத்தி வந்துட்டு இருக்காரு. இவர் வந்து கிட்டத்தட்ட 10 நாடுகளுக்கு மேல பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. உலகளாவிய ரீதியில மைக்ரோ பினான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நுண் நிதி மற்றும் வந்து இன்சூரன்ஸ் காப்பீட்டு துறைகளை வந்து இலங்கையின் இருப்பை விரிவுபடுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறாரு இந்த இஷார நாணயக்கார அப்படின்னு சொல்றவர் தான். கிட்டத்தட்ட அம்பானியை பொறுத்த வரையிலையுமே இந்த கிட்டத்தட்ட பாகிஸ்தான்ல உள்ள ஷஹீத் கானினுடைய சொத்து மதிப்பினுடைய 10 மடங்கு அம்பானியினுடைய சொத்து மதிப்புன்னு சொல்றாங்க. தெற்காசியாவினுடைய பங்களாதேஷ், நேபாள், பாகிஸ்தான் ஆட்களை சேர்த்தா கூட அம்பானியோட சொத்து மதிப்பு வராது. அந்த அளவுக்கு அம்பானி தான் முதல் இடத்துல இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ நமக்கு வந்து தெரியாத ஒரு நேம் இஷார நாணயக்காரனுடைய நேம் வந்து இலங்கையினுடைய பணக்காரர்கள் லிஸ்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்கப்பா அப்படிங்கிறது தான். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஓகே, உத்தியோகபூர்வமான தகவல்களை கல்ஃப் நியூஸ் வழங்கியிருக்காங்க. அதை உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா இது வரைக்கும் நான் தம்மிக பெரேரா அவர்கள் தான் இலங்கையில ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு, முதல் பணக்காரராக இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் அந்த பேர் மாறி வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவ்வளவுதான் நான் இந்த செய்திகளை வந்து கொண்டு வந்திருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். கீழே கமெண்ட் பண்ணுங்க.